அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய கடகராசி அன்பர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கமே கடகராசி அன்பர்களுக்கு பலவிதமான சோதனைகளை ஏற்படுத்தி இருக்கு அடினா அவ்வளோ பெரிய அடி பிரச்சனைனா தலைக்கால் புரியாத பிரச்சனைய கடகராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பாங்க மனசுல இருக்கும் துக்கம் தாங்காம ஒரு ரூம்ல வச்சு அழுதா கூட அந்த ரூமை திறக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும் சாப்பாடு பணம் நகை இதையெல்லாம் தாண்டி நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிக்காத ராசி இந்த கடகராசின்னு சொல்லணும் பொறுத்து பொறுத்து பார்த்து இறைவன் மீது உள்ள நம்பிக்கை குறைந்த ராசி கடகராசி கடகராசி கள்ளம் கபடம் இல்லாம இருந்தாலும் பல கருத்துக்களால பிரச்சனைய தாங்கிக்க முடியாத அளவுக்கு துவண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம் யார் மனசையும் புண்படுத்தலனாலும் பரவாயில்ல உங்க மனசுல இருக்கும் பிரச்சனைய தீர்க்கவே முடியாது இப்ப நேர்மையா ஒரு கடகராசி அன்பர் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டா இருக்காங்கன்னா அவங்கதான் வாழ்க்கையில நிறைய அதிகமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க ஒருத்தவங்க தப்பு பண்ணவங்க திருந்தணும்னு நினைச்சா கூட மாற முடியாது திருப்பி ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு தப்பு பண்ண வைக்கும் இந்த நேரம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க பொருளாதார ரீதியாக பாதிப்படைஞ்சவங்க பணம் அப்படிங்கிறத பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் பணம் அவ்வளவு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் முடியலை இதுக்கு மேலே வேஸ்ட்டு இந்த குரு பெயர்ச்சியிலையும் நாங்க நிம்மதியா இல்லைன்னு சொல்லி வெளிப்படையா கதறக்கூடிய கடகராசி அன்பர்கள் ரொம்ப அதிகம் கடகராசிய பத்தி ஒரு ஆழ்ந்த அனுபவம் உள்ள நிறைய அன்பர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க எவ்வளோ பெரிய புகழின் உச்சிலேயே இருந்தா கூட சரி நிம்மதி இல்லை ஒரு பணக்கட்டுக்கு நடுவிலையே உட்கார வச்சா கூட சந்தோஷம் இல்லை அவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் அவங்களுக்கு பசிக்காது ஏன்னா மனசு சரியில்லை உழைக்கணும்னு நினைக்கிற நபருக்கு பணம் சேராது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் செட் ஆகாது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கல்யாணம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியாக போயிடும் இது மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி வேலை கிடைக்கணும்னு சொல்லி உண்மையா உருகக்கூடிய ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் விரக்தியின் விளிம்புக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம் மூன்று காரணங்கள் இருக்கு இந்த மூன்று காரணங்களும் சொல்லிட்டு என்ன செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம் கடகராசி அன்பர்களுக்கான மோட்டிவேஷன் வீடியோ மட்டும் கிடையாது இது காயப்படுத்தக்கூடிய ராசி இல்லை காயப்பட்ட ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் பிரச்சனைங்கிறது கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து ஒரு நபர் கேரக்டர் மாறாம நல்லவங்களா இருந்தாலும் இந்த உலகம் திட்டும் காரணம் கடகராசி சாப்பாடு நம்ம சாப்பிடலனாலும் பரவாயில்ல அடுத்தவங்க சாப்பிட்டு நம்மளை குறை சொல்லாமல் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய நபர்களையும் உலகம் குறை சொல்லும் காரணம் கடகராசி வேலைக்கு போகாமல் அடுத்தவங்க பணத்தை ஏமாத்தாம உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் தன்னுடைய உழைப்பில் ஊதியம் இல்லாமல் போகும் காரணம் கடகராசி வாழ்க்கையில் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துடணும் ஒரு நிமிஷம் கூட மனசு பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு கரெக்டாக வாழ்ந்துட்டு இருந்தாலும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு பிரச்சனை திரும்ப திரும்ப வருது பாருங்க காரணம் கடகராசி உங்க பொருளாதாரத்தை என்னைக்காவது ஒரு நாள் முன்னேற்றிடலாம்னு நினைக்கும் போது இல்ல பொருளாதாரம் இப்படியே தான் இருக்கும் மேலே மேலே கடன் வாங்கணும் உன்னால மீளவே முடியாது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்க அதுக்கு காரணம் கடகராசி அப்படி கடகராசிக்கு யார் துரோகம் பண்ணுறாங்கன்னு நினைச்சு பார்த்தா காரணம் அஷ்டமதி சனி ஒரு போட்டி தேர்வில் எக்ஸாம் எழுதி லாஸ்ட்டு நேரத்தில் நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம்னா காரணம் அஷ்டம சனி சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையும் கொடுத்துருக்கார் நான்கு கிரகங்கள் பிரதான கிரகங்கள் குரு பகவான் சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார் குரு உங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பாருன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக இருப்பார் நீங்கள் வேலையில் ஒரு வேலை கிடைக்கணும் வேலை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் நிரந்தர வேலை கிடைக்கும் வேலை வாய்ப்புக்கான அறிகுறிகள் உருவாகும் எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கும் ஆனால் ரிசல்ட் மட்டும் டஃபாக வரும் அப்போ உங்களுக்கு எழுபது சதவீதம் அளவுக்கு உங்க லைஃப் நல்லா போதும்னா குரு உங்களுக்கு நல்லா இருக்கான்னு அர்த்தம் பண வருவாய் இருக்கும் அதற்கேற்ற செலவும் இருக்கும் குழந்தை இந்த மாதம் கன்சியூவ் ஆயிடுவோம் நினைப்போம் ஆனா ஆக மாட்டோம் இந்த மாதம் வேலைக்கு போவோம்னு நினைப்போம் ஆனா போக முடியாது இந்த மாதம் எப்படியாவது சம்பாதிச்சு பொருளாதாரத்தை மீட்டிடலாம்னு நினைப்போம் ஆனா இந்த மாதம் தான் பொருளாதாரம் நமக்கு ஜீரோக்கு போய் கையில பத்து ரூபாய் இல்லாம கடன் வாங்கற நிலைமைக்கு போயிருப்போம் அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்கள் குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கும் போது நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க குரு பகவான் நல்லா இருக்கும் போதே முயற்சி செஞ்சு வெற்றி பெறணும் இரண்டு கிரகங்கள் முதல் கிரகம் சனி பகவான் இரண்டாவது கிரகம் ராகு பகவான் கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை பஞ்சம பார்வையா கிடைக்கும் காரணத்தினால கேதுனால உங்களுக்கு பெருசா தொந்தரவு கிடையாது என்னதான் உங்க முயற்சியில கேது சின்ன சின்னதா தடை செஞ்சாலும் கேதுவுக்கு குரு பார்வை இருக்கும் காரணத்தினால கண்டிப்பா முயற்சிகளில் கேது ரொம்ப தடைகளை ஏற்படுத்த மாட்டார் மெயினான சரி செஞ்சுதாலே போதும் நீங்க தப்பிச்சுடலாம் முதல் காரியமா நீங்க என்ன செய்யணும்னா சனி பகவான உங்க வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும் அதாவது சனியை உங்களுக்கு ஃபேவரட்டா கொண்டு வரணும் கடகராசி அன்பர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல சனி தசா நடக்குதோ இல்லை சனி புத்தி நடக்குதோ உங்களுக்கு சனி தசா ரொம்ப ரேர் ஒருவேளை சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே படுத்தும் உங்க சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்லை ஸ்தானம் மேஷத்துல சனி நீச்சமாக இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு லைஃபை கொஞ்சம் டஃப்பாக கொண்டு போவார் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல செவ்வாயோட சேர்க்கையோ பார்வையோ அவங்களுடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறதோ இருக்கிறதோ ராகு கேதுவோட தொடர்போ இருந்தா அந்த பவர் வீரியம் அதிகமாக இருக்கும் ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நிவர்த்தி பிரீத்தி செஞ்சா போதும் அரச மரத்து விநாயகர் ஆலமரத்து விநாயகர் வன்னி மரத்து விநாயகர் வன்னி மரத்து சனி பகவான வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நூறு சதவீதம் ஏன் இருநூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும் சனி பகவானை மட்டும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க அடுத்து என்ன செய்யணும்னா ராகு பரிகாரம் பண்ணணும் ராகுவுக்குரிய பரிகாரம் எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ராகுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அம்மன் வழிபாடு ஆடி மாதம் அம்மன் வழிபாடு பண்ணீங்க அதே மாதிரி உங்க இருக்கக்கூடிய இருந்தாலும் சரி அந்த அருகத்துக்கு போயிட்டு ஒரு விளக்கேத்துங்க மஞ்சள் குங்குமம் வேங்க ஏதாவது ஒரு மலர் சாத்துங்க முட்டையும் பாலும் வச்சுட்டு நீங்க ஒரு ஊதுவத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்றி மனசார பிரச்சனைகள் சரியாகணும்னு வேண்டிட்டு வாங்க உங்க தலை தரையில படுற அளவுக்கு விழுந்து கும்பிடுங்க ராகு கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செய்வார் அதே மாதிரி முடிஞ்சா ராகுஸ்தலம் திருநாகேஸ்வரத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க இல்ல காலஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பா கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு சேஃப்டியா இருக்கும் இந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் கண்ட்ரோல்க்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லாமே சாதகமாயிடும் இல்லை நான் திருநள்ளாறு போறேன் நான் குச்சனூர் போறேன் திருநறையூர் போறேன் திருக்கொள்ளிக்காடு போறேன்னா தாராளமாக போய்ட்டு வாங்க அஷ்டமத்து சனி நடக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சனிக்குரிய பரிகாரம் சனிக்குரிய ஸ்தலம் போயே ஆகணும் அஷ்டமத்து சனின்னா என்னென்ன சிம்பிளாக பார்க்கணுன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதும் அதை அப்படியே சேர்த்து இரண்டரை வருடமாக சுருக்கி இந்த ஏழரை ஆண்டுகள் அனுபவிக்கக்கூடிய பலன்களை இரண்டரை வருடத்துல சுருக்கி அனுபவிக்கிறது தான் அஷ்டமத்து சனி சோ ஏழரை வருடம் நடக்கிறத இரண்டரை வருடத்தில் அனுபவிக்க போறீங்க கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் இப்போ வக்ர சனி நடக்குது இந்த வக்ரகதி கால கட்டத்துல என்ன செய்வார்னா கொஞ்சம் ரிலாக்ஸா விடுவார் இந்த ரிலாக்ஸ் பண்ணும் போதே நீங்க என்ன செய்யணும்னா முயற்சி எடுங்க பாசிட்டிவா நடக்கும் ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இந்த நேரத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் தேவையான விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடி சனி பகவானை மனசு குளிர வைங்க வழிபட்டீங்கன்னா ராகுவுக்கும் சனி பகவானுக்கும் பரிகாரம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் பிற்பகுதி ரொம்ப ஸ்மூத்தா போகும் ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பா வாழ்க்கை மிகவும் நல்லாவும் சந்தோஷமாகவும் சௌகரியமாகவும் மாறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்